Hello guys, welcome to D D squad vlog. வந்துட்டேன்னு சொல்லு திரும்ப.
ஒரு வருடம் கழித்து.
நம்ம சேனலில் வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அதுக்கு காரணம் ஏகப்பட்ட காரணம் இருக்குது, சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம். அதனால் அந்த வீடியோக்குள்ள போயிட்டு என்ன காரணங்கிறத சொல்கிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே,
இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் தான்.
சாம்பார்.
சாதா சாம்பார் கிடையாது, CHAT GPT sambar. CHAT GPT கிட்ட போயிட்டு சாம்பார் வைப்பது எப்படி அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். அது ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்கு. அதை வச்சு தான் நீங்கள் நம்ம வந்து சாம்பார் வைக்க போகிறோம்.
மறந்துட்டியா?
என்னதான் இருந்தாலும் CHAT GPT நம்மளால நம்ப முடியாது. அதனால் எங்கள் அம்மாகிட்டையும் கொஞ்சம் சாம்பார் வைக்கிறது எப்படி அப்படின்னு நான் கேட்டு வந்திருக்கேன்.
யா யா.
சரி, நம்ம போயிட்டு சாம்பார் வைக்க ரெடி பண்ணலாம். சரி ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து CHAT GPT கிட்ட வந்து நான் எப்படி சாம்பார் வைப்பது அப்படின்னு கேட்டிருக்கேன். இந்த ஃபோனில் வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன், அப்படியே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் நம்மள்கிட்ட இருக்கான்னு பார்த்துக்குவோம். துவரம்பருப்பு, துவரம்பருப்பு இங்கே இருக்குது.
பயத்தம்பருப்பு.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டு.
அப்புறம் புளி, அப்புறம் வந்து சாம்பார் தூள், அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம், உலர்ந்த மிளகாய், வெங்காயம்
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நம்மள்கிட்ட இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை வேக விட்டுருவோம். வேக விட்டுட்டு நம்ம வந்து காய்கறி கட் பண்ண ஆரம்பிச்சோம்னா கரெக்டாக இருக்கும், இது வெந்துடும் அப்படின்னு எனக்கு யூகம் தான்.
அப்படின்னு சொல்லி என் மனசை நானே தேத்திக்கிறேன். என்னத்தை செய்ய?
வீட்டில் வந்து நான் ஃபஸ்ட்டு சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் கேட்டேன். ஏதாவது ஒன்று கொடுங்கம்மா, நான் வந்து சாம்பார் சமைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால், நீ சமைக்கிறதுக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுத்துட்டாங்க.
Emotional damage.
அதனாலே நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி சாம்பார் சூப்பராக வச்சு எங்கள் அம்மாட்ட கொடுத்து எனக்கு வந்து புது பாத்திரமே வாங்கி தர மாதிரி இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம்.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
ஒரு கப்புன்னு CHAT GPT போட்டுருந்துச்சு. ஆனால் இதில் வந்து நூறு கிராம் இருக்குது. நம்ம நூறு கிராம் இதில் கொட்டிடுவோம். ஓகே, வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு வேக விட்டு வந்துடுவோம். அப்புறம் வந்து காய்கறி கட் பண்ணலாம்.
என்னடா நான் சமைக்கிறேனே, எதுவுமே சம்பவம் ஆகலைமே அப்படின்னு நினச்சி, எதுவும் நடக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே
எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்லி வாயை மூடல.
மாதிரி ஆயிடுச்சு. என்னன்னா மைக்கு கோளாறு கொடுத்து மைக்கு வந்து ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ என்னமோ மைக்கில் எடுக்க முடியாது. ஃபுல் வீடியோ நம்ம வந்து மைக் இல்லாமல் தான் எடுக்கணும். மைக் இல்லாமல் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இல்லை மைக் வச்சு தான் எடுத்தால் தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் மைக் வச்சு அடுத்த தடவை எடுத்து போகிறேன் வீடியோ. இப்போதைக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வச்சுக்காதீங்க. இந்த இடத்துல காய்கறி கட் பண்ணணும். அதனால் இப்போ வந்து இது சமைச்சோம்னா வச்சுக்கோங்களேன், காய்கறி கட் பண்ண முடியாது. இந்த பின்னாடி காய்கறி கட் பண்ண முடியாது, நம்மளால் லேட்டாகும். அதனால் என்ன பண்ணேன்னா, நம்ம ஃபஸ்ட்டு காய்கறி கட் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு இதை வந்து இப்போ இப்போ எடுக்கிறேன்னா இப்போ இதை வந்து அது காய்கறி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆட் பண்ணிடுவேன் அப்படின்னா ஈஸியாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இது வந்து மைக் இல்லாதனால என்ன ஆயிரும்னா இப்போயே தெரிஞ்சிடும் நமக்கு, இது முன்னாடி எடுத்தது, இது அப்புறம் எடுத்தது, அப்படியே குழப்பி எடுத்தது நல்லாவே தெரியும்.
பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரிப்போம்.
ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா பைத்தம் பருப்பு வந்து வேக விட்டு வந்தாச்சு. துவரம் பருப்பு எனக்கு பிடிக்காது, அதனால நான் பைத்தம் பருப்பு போட்டுக்கிட்டேன். நீங்கள் துவரம் பருப்பு வேணால் சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் கேட்டால் மூணே மூணு வெங்காயம் தராங்க வீட்டில். இந்த மூணு வெங்காயத்தை வச்சு எப்படி சாம்பார் வைக்கிறது இல்லை, எனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் தான் சாம்பார் வரும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் காய்கறி இருக்குது. அதோட நம்ம செய்கிற சாம்பாருக்கு இதுவே தேவலாம். ஏன்னா கேவலமாயிட்டுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக வீட்டில் செருப்படி விழுவோம். அதனால் இதுவே போதும். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை கட் பண்ணிப்போம். இந்த வெங்காயத்தை வேறு கட் பண்ணுறோம், கண்ணு வேறு எரிய ஆரம்பிச்சிட்டு
அழுகாதீங்க, கண்ணை தொடச்சுக்கோங்க அங்கிள்.
எப்படி கட் பண்ணுறேன்னு தெரியாமல் நானும் ஒரு குட்டா மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு இருக்கேன். சரி பார்ப்போம். இந்த எறும்பு வேறு ஒன்று நம்ம சமைக்கணும்னு கரெக்டாக அது வேறு வந்துட்டு சமைக்க கூட ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயுமே அந்த எறும்பு வந்து நான் சமைக்கிறேன்னு இங்கே வந்திருக்கு, சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நடிக்கிறான், சூப்பரா நடிக்கிறான். பச்சை பொய்ய உண்மையான நடி.
எறும்புக்கும் சாப்பாடு, எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே இன்றைக்கி சாப்பாடு. புது மெம்பர் ஒருத்தர் நாங்கள் நின்றுட்டு இருக்காரு, அவருக்கும் சாப்பாடு போட்டுருவோம். தின்னுட்டு சாகாம இருந்தால் சரி. ஓகே, வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து கேரட்டு. கேரட்லாம் அலசவே இல்லை, அதை பாருங்கள், எதுவுமே அலசாமல் நான் பாட்டில் கட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
எதுலையுமே கிளீனா இருக்கணும்.
ஓகே, இப்படியே வச்சு அலசிப்போம், இங்கேயே வச்சு அலசிப்போம். எல்லாத்தையும் அள்ளி போட்டுருவோம்ல, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அலசிக்கிட்டு நம்ம சமைப்போம். இந்த வீடியோ வந்து பின்னாடி ஸ்டாப் பண்ணுறாங்க.
என்ன தம்பி என்னாச்சு?
இப்போட டிடி ஸ்குவாடு ஆளுங்க போனாங்க, அதனால தான் அமைதியாகிட்டேன். எனக்கு வந்து அந்த வீடியோ எடுத்தோன்னா நமக்கு அந்த கூச்ச சுபாவமாக இருக்கக்கூடாது. கூ கூச்ச சுபாவம்னா இந்த மாதிரி ஆளுங்க போகலாம் கண்டிப்பாக வீடியோ எடுத்தாகணும்.
வெக்க வெக்கமா வருதே.
ஏன்னா யூடியூப்புங்கிறப்ப நம்ம வெளியில் போயிலும் வீடியோ எடுத்து தான் ஆகணும். நான் அது மட்டும் கொஞ்சம் போக மாட்டேங்குது மாட்டேங்குது அது மட்டும் கொஞ்சம் போயிடுச்சுன்னா நான் வந்து வீடியோ வந்து அப்புறம் என்ன வீடியோ ஃபுல்லாக எடுக்க ஆரம்பிச்சிருவேன். அதனால தான் நான் வீடியோ எடுக்கிறதுக்கு காரணம்.
ஆ புடிங்கிருப்ப போடா.
வீடியோ வந்து போடாததுக்கு காரணம் எங்கள் அம்மா தான் அந்த செல்லு வச்சுருக்காங்க. அதில் தான் கேமராவும் நல்லாயிருக்கும். நான் அதில் தான் வீடியோ எடுத்துருந்தேன். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் என்னாச்சுன்னா ஃபோனே மொத்தமாக காலி ஆயிடுச்சு. அதாவது ஃபோன் வந்து ஆன் ஆகும் ஆஃப் ஆகும் ஆன் ஆகும் ஆஃப் ஆகும் அது மாதிரி ஆகிட்டே இருந்துச்சா. அதனால் வீடியோ எடுக்கவே முடியல. சரி நானும் விட்டேன். இப்போ தான் வந்து நான் ஃபோனு வாங்கியிருக்கேன். அதனால தான் வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது மட்டும் காரணம் கிடையாது, நிறைய பர்சனல் இஷ்யூலாம் இருக்குது. அதனால தான் வீடியோ போட முடியல. வீடியோ அந்த வாய் வந்து குளறுது, கரெக்டாக வந்து வீடியோ பேச முடியல. நான் வந்து கரெக்டாக அங்கே யோசிச்சுன்னு வந்துடுவேன், இந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக அந்த வீடியோ எடுக்கையில் அது எல்லாத்தையும் மறந்துடுவேன். அப்புறம் யோசிச்சுட்டு அப்படியே உட்காந்துருப்பேன். ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு அப்புறம் தான் பேசவே ஆரம்பிப்பேன், ஏன் இது யோசிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி போனால் என்றைக்கு தான் வீடியோ போகிறதுன்னு தெரில. அதோட அந்த சமைக்கிறது நினச்சாலே எனக்கு சிரிப்பு தான் வரும். இன்னுமே நான் வந்து சமை சமைக்கிறப்ப சொல்லி சிரிப்பாங்க. நான் வீடியோ முன்னாடிலேருந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த அங்கே ரூம் எடுத்து நாங்கள் தங்கியிருந்தோம், நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் தங்கியிருந்தோம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா தக்காளி சாதம் கிண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தவங்க சமைக்கணும். அப்படி வந்து நானும் என் ஃப்ரெண்டும் வந்து சமைக்க ஆரம்பித்தோம். பொருள் கம்மியாக தான் இருந்துச்சு. தக்காளியே ஒரு ரெண்டு தக்காளியே என்னமோ தான் கிடந்துச்சு. அதை வச்சு எப்படி நம்ம தக்காளி சாதம் கிண்ட முடியும்? அதான் அஞ்சு பேருக்கு நம்ம சமைக்கணும். நான் என்ன நாங்கள் எல்லாம் சமைச்சிட்டோம். சமைச்சிட்டு தக்காளி வந்து யூடியூப்பில் பார்த்து எல்லாம் செஞ்சு பயங்கரமாக செஞ்சாச்சு. அதோட என்ன எல்லோரும் நம்பிட்டு இருந்தாங்க, நான் யூடியூப்பில் வீடியோ போடுவேன், நான் சமையல் வீடியோ, அதனால வந்து இவன் நல்லா சமைச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்பிட்டு இருந்தாங்க.
நம்புன்னு கூட பரவாயில்லடா, நீங்க நம்புறீங்க.
சரி சமைச்சு முடிச்சாச்சு. சமைச்சு முடிச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்தா ஒன்றுமே இல்லை, வெறும் சப்புன்னு இருக்குது. தக்காளி சாதமாக என்னென்னு அப்படி இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணிட்டு இதை கொடுக்கலாமா என்னன்னு நினச்சி வேறு வழி வேறு வழியே இல்லை, என்னால் காலேஜ் வேறு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எடுத்து கொடுத்தோன்னே லைட்டாக ஒருத்தன் சாப்பிட்டு பார்த்தான். நல்லா இல்லைன்னா எல்லாம் கிளம்பு சாப்பிடாமலே அப்படியே எல்லாம் ஓட்டாங்க. அதுலேருந்து என்னை சமைக்க சொன்னாலே எல்லாம் பயப்படுவாங்க. அது நானும் சமைக்கவும் மாட்டேன்.
சிரிக்கிறானி.
அந்த மாதிரியெல்லாம் சம்பவம் நடந்திருக்கு. அது வந்து நீ என்னடா அப்புறம் எப்படா யூடியூப்பில் வீடியோ போடுறாங்கன்னு வேறு கேட்டாங்க. எனக்கு வேறு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஓகே, கட் பண்ணி முடிச்சாச்சு. வெற்றிகரமாக எல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சாச்சு. பருப்பு வந்திருக்கும், அதை போயிட்டு சாம்பார் வைக்க ஆரம்பிக்கலாம்.
இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம்.
என்ன சேர்க்காத, என்ன சேர்க்காத.
ஆனால் ரெண்டு ஸ்பூன் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நமக்கு எவ்வளோதுன்னு தெரியாது. ரெண்டு ஸ்பூன்லாம் எடுத்து அளக்கிறதுக்கு நேரம் இல்லை, ஏன்னா சட்டியே கறி. அதெல்லாம் கொஞ்சம் ஆயில் நம்மளே குத்தாங்க பக்கம் ஊற்றிடுவோம். ஆயில் சூடாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். உடனே போட்டோன்னே எப்படா சூடாகும்னு கேட்காதீங்க. நான் ஃபஸ்ட்டு போட்டு என்ன ஆச்சுன்னா எரிய ஆரம்பிச்சுன்னா அங்கே கேமரா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திரும்பிக்கிச்சு. திரும்பினோடனே இங்கெல்லாம் கருகி போயிட்டு இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம்.
நிப்பாட்டுற கேமரா.
கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டாச்சு. ஓகே, அடுத்தது வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வந்து வதங்கணும். கீழே அடுப்பையும் பார்த்துக்கணும், இங்கே மேலேயும் பார்த்துக்கணும். இதில் வெங்காயம் வதக்குறோமா கண்ணு வேற எரியுது, தர முடியலை.
முடியல முடியல.
எல்லா இன்க்ரீடியண்ட்டும் பார்த்தேன், ஆனால் கடைசா ஒன்றே ஒன்று மட்டும் மறந்துட்டேன், பூண்டு.
ப்ரோ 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 அதுதான் ப்ரோ முக்கியமே.
சரி, வேறு வழியில் பூண்டு இல்லாமல் தான் நீங்கள் சமைச்சாகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் இதை போட்டுருவோம். அப்புறம் கொஞ்சம் லைட்டாக உப்பு தேவையான அளவு அப்படின்னு நான் சொல்லிடுவேன் ஈஸியாக, ஆனால் உங்களுக்கு புரியாது, அது எனக்கே தெரியாது. நானே குத்து மதிப்பாக தான் போட்டு விட்றேன், நீங்களும் அதேமாதிரி குத்து மதிப்பாக போட்டு விடுங்க.
நெக்ஸ்ட்.
தக்காளி போட்டுப்போம். இப்போ எல்லா காய்கறியும் உள்ள போட்டுருவோம். காய்கறி முழுகிற அளவு தண்ணி. கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துப்போம்,
மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம்.
கொஞ்சமாக சேர்த்துப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி, அது தனி மிளகாய் தூள் போ போடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூளையும் மறந்துட்டு வந்துட்டேன்.
எனக்கு மறந்து போச்சே.
எல்லாத்தையும் இதே மறக்கிற வேலையாக தான் இருக்குது. இது கொஞ்சம் ரெண்டு மூணு ஸ்பூன் போடணுமா?
ஸ்பூன் போடு.
ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் போட்ட.
ஓகே, போட்டாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா காய்கறியெல்லாம் கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பு சேர்த்துடலாம். அப்படியே மூடி வச்சுருவோம்.
வா பார்த்தாச்சா? மூடிலாமா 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 முடியாச்சு.
புகையடிச்சு புகையடிச்சு கண்ணை பாருங்க காய்ஸ்.
அப்படியே சமைச்சிட்டு தான் இருக்கேன். இதுக்கு ஒரு இதுக்காக ஒரு லைக் போட்டுருங்க. டிடி ஸ்குவாட் காய்கறி நல்லா வெந்துருச்சு. வேக வச்ச இந்த பருப்பை சேர்த்துருவோம் இதோட.
சிந்தாம ஒத்துப்பா.
ஓகே, சேர்த்தாச்சு. வாசமும் சாம்பார் மாதிரி தான் நல்லா மணக்குது. இந்த வாசத்தை பார்த்துட்டு எல்லா ஊர் மக்களுமே நம்மள தான் தேடி வரப்போகுது. கொஞ்சம் புளிக்கரைசல் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படியே மூடி கொஞ்சம் நேரம் வேக விட்டுருவோம். அடுத்து தாளிக்கிறது மட்டும்தான். தாளிச்சிட்டோம்னா சாம்பார் ரெடி. பார்த்திங்கன்னா நம்ம தாளிக்கணும். சாம்பார் வச்சாங்க எங்கள் அம்மா. சாம்பார் வைக்கல தாளித்து கொட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. சரி, நானும் தாளிச்சு தாளிக்கிறதானே அப்படின்னு சொல்லி எண்ணெயை ஊற்றி மிளகா போட்ட மாதிரிங்க. டக்குன்னு தீ பிடிச்சி எல்லாம் எரிய ஆரம்பிச்சுட்டு அதோட சரி தண்ணி ஊற்றணும் தண்ணி ஊற்றினா இன்னும் வேகமாக எரிய ஆரம்பிச்சுட்டு அப்படியே விட்டுட்டேன். அதோட அணைஞ்சிட்டு தாளிச்சு ஊற்றலாம் இல்லை, அப்படியே சாம்பார் போட்டு சாப்பிட்டா ஒன்றுமே இல்லை, உப்பு சப்பு எதுவுமே இல்லாமல் அப்படியே இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அம்மா திட்டிவிட்டு வந்து தாளித்து ஊற்றி அப்புறம் செஞ்சு கொடுத்தாங்க. அதனால பார்த்திங்கன்னா எனக்கு தாளிக்கிறது செட்டே ஆகாது. இப்போ கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிப்போம். அப்படியே கடுவை போட்டு விட்ருவோம். பச்சை மிளகா அதில் போட்டுருவோம். இந்த கருவேப்பிலை கருவேப்பிலைன்னா ஒன்று வீட்டில் கிடந்துச்சு, அதுவும் எல்லாம் காஞ்சி கருவாடாயிட்டு அதுக்கு தான் அதுதான் போடுறேன். சும்மா லைட்டாக போடுவேன், ரொம்ப போடணுங்கிறதுக்காக போடுறேன். காஞ்சிங்கிறது கருவாடாக விட்டு அது நல்லா இருக்கும். நம்ம தாளிச்சாச்சு. இப்போ வந்து இதில் சாம்பாரில் கொட்டிடுவோம். தாளிச்சதை இருக்கும். வாசமே ஆளை தூக்குது.
இந்த வாசனையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்த கஞ்சி கதையை முடிச்சிட வேண்டியதான்.
நம்ம வச்ச சாம்பாரா அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு. ஓகே, இது வந்து நம்ம சாப்பாடில் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு.
காளே பெரிய
பெருங்காயம் தூள் பெருங்காயத்தூள் நம்ம போடவே இல்லை. கடைசியாக நம்ம பெருங்காயம்லாம் வாங்கிட்டு வந்தோம் போயிட்டு கடையில். கடைசியாக பெருங்காயத்தூளே போடவே இல்லை. சரியான சம்பவம் ஆயிட்டு.
எனக்கு ஞாபகம் மறதி ரொம்ப ஜாஸ்தி. என் டைரி தான் எனக்கு அசிஸ்டன்ட்.
ஓகே, சாப்பாடு இருக்கு, குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம்.
ஒண்ணுமே தெரியலையே.
கிளை குழம்பு ஊற்றியாச்சு. வாசமே சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சுடுது வேற. அப்படியே இந்த குழம்பு யாருக்கும் கொடுக்காம நானும் சாப்பிடலாம்னு தோணுது. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன். தேவலாம் ஓரளவு நல்லா இருக்கு. நான் உண்மையாகவே சொல்கிறேன், ஓரளவு சாப்பிட்லாம், அந்த மாதிரி தான் இருக்குது. எங்கள் அம்மா சூப்பராக வைப்பாங்க, அவங்க வைக்கிறது நல்லாயிருக்கும். அந்த அளவுக்குலாம் இது வாய்ப்பு இல்லை, ஒர்த்தே இல்லை.
அம்மாவிற்கு ஐஸ் வைத்த தருணம்.
கண்டிப்பாக இது வந்து பேச்சுலர்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்கிறத விட ட்ரை பண்ணிடாதீங்கன்னு சொல்கிறது தான் முக்கியமான ஒன்று.
சந்தோஷமா இருக்குன்னு சொல்றதை விட ஒரு மாதிரி ஹாப்பியா.
நெக்ஸ்ட்டு என்ன சமைக்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ அதே மாதிரி போடுவோம். நெக்ஸ்ட் வீடியோ நிறையா வந்து இனிமேல் வரப்போகுது. அதனால் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுங்க. அப்போ நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. அப்புறம் என்ன குறைகள் என்ன இதெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஐயா.